உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஆடி மாத ராசி பலன்கள். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே, இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடுவோம் வாருங்கள். நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க, நிச்சயமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதம் மகர ராசிக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு நாலாம் அதிபதி சுகஸ்தான அதிபதி 4 11 கூடிய செவ்வாய் ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் குருவோடு இணைவு. அதோட வீடு கொடுத்த சுக்கிரன் ஏழாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். அதி அற்புதமான யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. பாருங்க, இந்த கிரக அமைப்புகளை பாருங்க. நாலாம் அதிபதி மகர ராசிக்கு எப்பயுமே நாலாம் வீடு எந்த பாவமானாலும் நாலாம் பாவம், எந்த லக்னமானாலும் நாலாம் பாவம் சுகஸ்தானம். வீடு, வாசல், வண்டி, வாகன யோகங்கள், புதையல், அதிர்ஷ்டம் இதெல்லாம் தரக்கூடியது நாலு. வெளியூர், வெளிநாடு பிரயாணங்கள் இதெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய இடம், சுகத்தை சுட்டி காட்டக்கூடிய இடம். ஒரு மனிதன் அந்த வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பான், எவ்வளோ சுகத்தை அனுபவிப்பான், அவனுக்கு மனைவி இடத்துல எந்த அளவுக்கு சுகங்கள் கிடைக்கும், இதையெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய இடம் நான்காம் பாவம். அந்த நான்காம் அதிபதி செவ்வாய் பகவான் அஞ்சிலே அமைந்திருக்கிறார். அதுவும் யாரோட சேர்ந்திருக்காருங்க? மிகவும் சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைந்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அவங்க ரெண்டு பேரும் இருப்பது அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீடு. வீடு கொடுத்த சுக்கிரன் ஏழுல உட்காந்து நேர் பார்வையா சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கிறாருங்க. சுக்கிரன் வந்து உங்க ராசியை பார்க்கிறார். கிராமத்துல சொல்லுவாங்க, அவன் பாரா 9 மணி வரலும் தூங்குறான், சூரியனும் சுக்கிரனும் வந்து மூஞ்சில வெயில் அடிக்கிறவர்களும் அவன் தூங்கின்னு இருக்கான் பாருடா அப்படின்னு ஒரு யதார்த்தமாக விளையாட்டாக சொல்லுவார்கள். அப்போ 9 மணி வரலும் ஒருத்தன் படுத்து தூங்கின்னு இருக்கானா அவனுக்கு எழுந்தாலும் எந்த கவலையும் இல்லைன்னு அர்த்தம். அவனுக்கு தேவையானது இருக்கு.
எழுந்துமா சாப்பிட்டோமா திரும்பி படுத்து தூங்கணுமா? அப்போ ஓடணும்னு அவசியம் இல்லை, கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைன்றவன் தான் 9 மணி வரலும் தூங்குவான். அப்போ அந்த காலத்திலே நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி 9 மணி வரலும் தூங்குறான். சூரியன் வந்து மூஞ்சில் அடிக்குது அவனுக்கு, சுக்கிரன் அவனுக்கு உச்சத்தில் இருக்காங்கடா, அவனுக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அதை போல மகர ராசி அன்பர்களை இந்த மாதம் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுடைய நேர்பார்வை விழுகின்றது. நீங்கள் எந்த துறையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், அல்லது மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஃபேமிலிஸாக இருக்கலாம், ஒரு ஹையர் ரேங்க், நல்ல ரேங்க், உச்சமான ரேங்கில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களாக இருக்கலாம், அல்லது வேலை வாய்ப்புகளை சிறந்த ரேங்கில் இருக்கக்கூடிய உயர் பதவிகளிலே இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது மல்டி பிஸ்னஸ் பலதரப்பட்ட தொழில் அமைப்புகளை செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கலாம். பல வகையிலும் உங்களுக்கு வருமானம் வரக்கூடியவர்களாக இருக்கலாம். சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், சின்ன சின்ன கடைகள், சிறு சிறு வியாபாரங்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். உங்கள் உழைப்பை தன்னம்பிக்கையை நம்பக்கூடியவர்களாக தொழில் செய்யக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கலாம். இப்படி எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அருமையான வளமான வளர்ச்சி வரக்கூடிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு புதையல் சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான யோகம் அமைகிறது, திடீர் அதிர்ஷ்டங்கள் அமைகிறது. வேறு ஏதேனும் வகையிலும் கூட உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேரும், பணங்காசுகள் வந்து சேரும், சிறு பணங்கள் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். வராத பணங்காசுகள், பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கீங்களா? எங்கிருந்து பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க சாமி, என்னை ஏமாத்துறாங்க சாமி அப்படின்னு சொல்கிறீங்களா? வராத பணங்காசுகள் கூட வந்து சேரக்கூடிய அற்புதமான யோகம் உங்களுக்கு அமைகிறது மகர ராசி அன்பர்களே. அப்ப திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், பணவரவு தனவரவு நிறைந்து இருக்கும். அதே போல திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், பொண்ணுக்கு 38 வயசாகுது சாமி, பொண்ணுக்கு 40 வயசாகுது சாமி, 42 வயசாகுது சாமி, இன்னும் திருமணம் நடைபெறவில்லை. இந்த 40 வயசு பொண்ணுங்க கண்டிஷன் போடும்போது தான் எனக்கு கோபம் வரும். எனக்கு இப்படித்தான் இருக்கணும், நான் மைண்ட் செட் இப்படி தான் செஞ்சுருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி தான் இந்த ஷேப்பில் தான் வேணும். ஜாதகம் என்ன சொல்லுது? உங்களுக்கு எந்த திசையிலேருந்து கணவன் வருவான், எந்த மாதிரியான தொழில் செய்வான், முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி தான் குடும்பம் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணாதான் வாழ்க்கை. அது என்ன பொம்மையா நீங்கள் நினச்ச மாதிரி உருவாக்குறதுக்கு? கர்மா நீங்கள் போய் சேர்ந்து அனுபவிக்கணுங்கிறது தலைவிதி. அப்போ கர்மாவை புரிஞ்சிக்காமல் நீங்கள் பொம்மையை தேடிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வாழ்க்கை அமையும்? அப்போ பொண்ணுக்கு 40 வயசு ஆகுது, 42 வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. நிச்சயமாக கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை தூசு தட்டி கையில் எடுங்க. திருமண யோகங்கள் கைகூடும். அதுக்கெல்லாம் வழி இருக்குது, பரிகாரங்கள் உண்டு, பிராயச்சித்தங்கள் இருக்குது. தெரிந்து அறிந்து செய்வீர்களேயானால், நம்பிக்கையோடு தொடர்வீர்களேயானால் நிச்சயமாக திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்பு சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சனீஸ்வரன் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார். ரெண்டாம் வீட்டு சனி அப்படிலாம் அந்த இன்னும் அந்த மனப்பிலேருந்து வெளியில் வந்துருக்கு. அதெல்லாம் சனீஸ்வரர் ஒண்டி தான் கொடுக்க முடியும். அதனால தான் வேற யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. சனீஸ்வரனுடைய ஒரு ஸ்டெபிலிட்டி உட்காந்து ஃபோர்ஸபுளாக பண்ணினா தான் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம அவ்வளோ சுலபமாக ஒரு இடத்து வேலை செய்யறது நடக்காது நடக்காது, இப்படியே ஓட்டிடுவோம். அந்த குத்து குத்துற குத்துல பயமுறுத்துறதுல இதில் பிரச்சனைகளை உண்டாக்கினா தான் நம்மளால் எது பண்ண முடியும்னு நம்ம வந்து வாங்கின வரம் அது இயற்கையாகவே, புரியுங்களா? அதனால் சனீஸ்வரன் தயவு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. உழைக்கிற ஜென்மங்கள் உழைச்சாதான் நான் நமக்கு வாழ்க்கையில் மேலே வர முடியுன்ற ஒரு அபிமானத்தை கொடுத்துருக்காரு. அவரே உழைக்கிறவரே உட்காந்துட்டாருன்னா முதலாளி ஒன்றும் பண்ண முடியாது. பணத்தை வச்சு நாக்க வைக்க வேண்டியதுதான்.
அதனால் அந்த உழைப்புக்கு எவ்வளோ பெரிய முதலாளிகள் நாடுகளில் போய் இத்தனை உழைப்புக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் நம்ம நாட்டிலேருந்து தான் போகிறாங்க அதிகம். மற்ற நாட்டிலாம் இருக்குது, நம்ம நாட்டில் அதிகபட்சம் நம்ம நாடு தான். மூளைச்சால் இங்கே போய் உழைச்சி அவங்களுக்காக கொடுக்குறாங்க. மற்றவங்களாம் உழைப்பாங்க தவிர அது எப்படி பண்ணால் உழைச்சி எப்படி பண்ணால் வரணும்னு டெக்னிக்கல் நமக்கு தான் தெரியும். அதான் விஆர் கவ்வியா இங்கேருந்து தான் ஆட்கள் அதிகம். எது இருந்தாலும் சரி தான். ஸோ எதுக்கு சொல்கிறேன் கேட்டேன்னா, நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல ரெஸ்ட் இல்லை, நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கிறது, அனுபவிக்கிறது, சிம்பிளோ நல்லதோ பட்டதோ எதோ தான் நமக்கு பொறுத்த வரைக்கும் அனுபவிக்கிறது எல்லாம் இருக்குது, போதும் இந்த அளவுக்கு. இப்படி ஒரு திருப்தியான வாழ்க்கையை மகரத்துக்கு கும்பத்தை கொடுப்பான். காரணம் இல்லாமல் இல்லை, அவன் திருப்தி அடைஞ்சாதான் மற்றவனை திருப்திப்படுத்த முடியும். தானாக திருப்தி அடையலைன்னு எப்படி மற்றவன் திருப்தி முடியுமோ? முடியாது. அதனால சனீஸ்வரனுக்கு இப்படி ஒரு அமைப்பு. இவங்களை இந்த எண்ணத்தை பயமுறுத்தினா, ஐயோ நல்லா இருக்கு, இதுக்கு மேலே வேண்டாம், ஐயோ இது போதும், ஐயோ பிரச்சனைனா எங்களுக்கு இது திருப்தி, இது மேலே எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொடுத்துருவான். அதனால தான் சனீஸ்வரர் மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு ராகு துணை கொடுத்து இந்த வாட்டி அதிகமாக கொடுப்பான். வேர்ல்டு லெவலில் நம்பர் 1ஆக நீங்கள் தான் போய் பெரிய லெவலில் ஸ்தாபனங்களில் ஆன் பிஹாஃப் ஆஃப் இந்தியாவுக்கு தான் ஆரம்பிக்க போகிறீங்க. இந்தியா நாட்டினுடைய சம்பந்தத்தை, பாரத நாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தான் பெரிய லெவலில் ஸ்தாபனம் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இண்டஸ்ட்ரி வித்து நூண்டாக இருக்கிற இண்டஸ்ட்ரி இங்கேயே பெருகி பல்மணி ஆகி நாலு வச்சு பெரிய லெவலில் கொண்டு போயிடுவீங்க. கொண்டு போய் வெளிநாட்டில் வர கொண்டு போய் அங்கே ஒரு ஜாயின் வச்ச மாதிரி பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு இந்த மாதத்தில். நான் எப்படி சாமி, ஒரு வேலைக்காரன் பெரிய கம்பெனியில் முதலாளி ஆகினான், அவனுடைய அவார்டு கொடுத்து பெரிய கொடுத்து பெரிய போஸ்ட்டில் வச்சு அங்கேருந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சு கையிலே கண்ட்ரோல் பண்ணி பேனல் ஒரு இது இண்டஸ்ட்ரியை கொடுத்து ரன் பண்ண சொல்லி நாளைக்கு அவனே ஒரு பார்ட்னராக இருக்கு. இந்த கம்பெனி எத்தனை பேர் இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய பெரிய லெவல் ஆகக்கூடிய அளவுக்கு தான் வந்திருக்கு. அதை எப்படி மெத்தடு என்ன விதமாக இருக்குன்றது அது தெரியாது எனக்கு, ஆனால் பெரிய ஆகிடுங்க. இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் சுக்கராச்சாரியர் உங்களுக்கு முக்கியமான ஆள். கும்பத்துக்கு சுக்கராச்சாரியர் பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதி, அவரே பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டு அதிகாரி. சரி, மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதி, அவரே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டு அதிகாரி. இப்படி ஒரு நல்ல ஒரு சுக்கிரனுடைய பார்க்கும்போது ராகுனுடைய பாறை முக்கியமாக குரு மேலேயும் செவ்வாய் மேலே வேறுது. உங்களுடைய பூர்வ மகரத்துக்கு பூர்வப்பன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் என்ன சுக்கிரனும் சாரி குருவும் செவ்வாய் உட்காந்து யோகத்தை கொடுக்கணும். பாக்கியம் சொல்லக்கூடிய மகரத்து பாக்கியம் சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் கேது உட்கார்ந்துட்டு இருப்பார். குரு இந்த சம்பந்தப்பட்ட குருவனுடைய பாறை தோஷத்தை போக்கிடுறது. கேது போய் 9ஆம் வீட்டில் உட்காந்துருக்காரு.
அப்படின்னு சொன்னால் கூட தோஷம் போயிடுறது. ஆக மொத்தம் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த விஷயங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு மூளைக்கே எட்டாதோ, மூளை செலவு பண்ணி உங்களை முட்டாளாக்கிறாங்களோ அதில் நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. உங்களை அறிவு பிரகாசிக்கும். அதனால தான் சொன்னால் நீங்கள் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆவீங்கன்னு சொன்ன காரணம் இதான். இதெல்லாம் ஒன்று முட்டுக்கட்டை போட்டதோ அதெல்லாம் வந்து உடச்சி எறிஞ்சு பிரேக் த்ரூ பண்ணி எல்லாத்தையும் பெரிய லெவலில் ஆக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ஃபுல்லாக வந்திருக்கு. எதுக்கு நான் இது ஒரு குடும்பத்தில் தள்ளக்கூடிய விஷயத்தில் குடும்பத்தில் செல்வாக்கோடு இருக்குவீங்க. மகரத்துக்கு சம்மந்தப்பட்ட இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் என்னென்னா தை பிறந்தால் வழி பிறக்க சொல்கிறான். அந்த மாதிரி தை மாதம் சம்மந்தப்பட்ட மகரத்தில் பிறந்தீங்கனால ஆடி மாதம் என்னென்னா கடத்தரமாக இருக்குது. ஆடி ஒன்று பொண்டாட்டி நன்னா உழைக்கணும், இல்லை புருஷங்காரன் சாமர்த்தியமாக இருக்கணும். ரெண்டு பேரும் மக்கா இருந்தால் என்ன பண்ண முடியாது. ஆனால் ஒருத்தர் சும்மா சுதாரிக்கணும்ல. இந்த இன்னுமே சுதாரிக்கிறது இந்த மாதத்துலேருந்து அந்த ஆடி மாதம் சொல்லக்கூடிய சந்திரன் வீடு தான், கடகம் தான். சுதாரித்து உங்களை வீட்டுக்காரரும் பெரிய ஆள் காமிக்கிற அளவுக்கு பெரிய அளவு கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க. உங்க புருஷமாக புரிஞ்சுமே நினைக்கிறேன். இப்படியே வெறும் மண்பாண்டி கண்டு குயவம் பண்ணி துணுன்னு பண்ணி சம்பாதிச்சு எல்லாம் சக்கரை சுற்றிட்டு போய் வேறு மாதிரி டிசைன் பண்ணி அழகாக பார்ட்ஸ்லாம் பண்ணி அது ஷோரூம் வச்சு இதெல்லாமும் பண்ணி அதுக்கு கலப்படம் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டீலு, அது ஸ்டீலு, இது ஸ்டீலு என்னெல்லாம் பேரெல்லாம் சொல்லி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க பாரு. அது ஆர்ட்டு, அதில் பொம்மையெல்லாம் வரைஞ்சி நேரத்தில் தவறு இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் கொடுத்து உங்களை தூக்கி விட்டு ஒரு சின்ன ஒரு குயவன்லேருந்து பெரிய லெவல் ஆக்கிற அளவுக்கு பண்ண இந்த மாதத்தை பண்ணிவிடும். அப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை கொடுத்து தூக்கி விட்டது ஒரு கடத்தரம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சொல்லி வேறு என்ன இந்த மாதத்தை உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க? கடன் தன்னம்பிக்கை இது வரைக்கும் வரவே வராது. தன்னம்பிக்கை கொடுத்து பெரிய இண்டஸ்ட்ரியில் ஆக்கிடுவீங்க. அது பாரத பூமி மட்டும் இல்லை, உலகளவு போயிடும். உங்களோட பெருமையை போலும் நானும் உலகத்தில் பெரிய ஆள் அப்படி சொல்கிற இடத்த மகரத்தில் உங்களை கொண்டு வச்சிடும்.
மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார், வக்கரகதியில் இருக்கார். இந்த மாதம் மொத்தம் பார்த்தாலேயானால் வக்கரகதியில் சனி பகவான் இருக்கார். ஆனால் ஆட்சி பெற்ற மூல திரிகோண வீட்டில் சதய நட்சத்திரத்தில் வக்கரமாறார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறது விசேஷம். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறது அதீத விசேஷம். உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு அரசல் பரசல் பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அது வெளியில் அவ்வளோ அந்த அளவுக்கு வெளியில் தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார். அபரிமிதமான முயற்சியை எடுப்பார். அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் குழந்தை பிராப்தி ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் உண்டு. அதாவது ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது குருமங்கள யோகம் ஏற்படுத்துறது பெரிய ஏற்றம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 6ஆம் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கிறதும் 8ஆம் அதிபதி இருக்கிறதும் 5, 6, 7 அதிபதிகள் இருக்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். சமசப்தமத்தில் இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமையும். போட்டித் தேர்வுகளில் சிறு சிறு பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 9, 10 அதிபதிகளும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக தர்மத்தில், அதாவது பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால், அதாவது 17/7/2024 16/8/2024 வரலும் உண்டான நாட்கள் குரோதி வருஷம் ஆடி மாதம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இந்த மகர ராசிக்காரர்கள், இந்த ஹெச்ஆராக இருக்கிறவங்க, அதாவது ஹெச்ஆராக இருக்கிறவங்க, அட்மினுடைய இன்சார்ஜாக இருக்கிறவங்க, ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அயர்ன் அண்ட் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள், அதை தவிர வந்து சைக்கிள், ஸ்கூட்டர் இந்த மாதிரியான விஷயங்கள் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கும். மின்சார உபகரணங்கள் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது. 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய, அதாவது 7ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால தொழிலுக்குன்னு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசு, அதாவது இந்த நியாயாலயம், அதாவது ஜட்ஜு, கோர்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், போலீஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாக இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால அது ஒரு பெரிய ஏற்றம். உடல் நலத்தில் சீரான ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பொதுவாக பார்த்தோம்னா இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதம். முயற்சிகள் எல்லாமே அபரிமிதமான திங்கிங் இருக்கும். எல்லா விதமான முயற்சிகளையும் நீங்கள் எடுத்து பார்ப்பீங்க. இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் வந்து ஆகஸ்ட் 5, 6, 7 இந்த 3 நாட்களில் வருது. இந்த நாட்கள் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நிச்சயமாக அதாவது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகப்படுத்தாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்ல காலகட்டமாக தான் இப்போ இருக்குது, அமைஞ்சிருக்கு. இந்த சனி பகவானும் கும்பத்துலேருந்து இப்போ வக்ரகதியில் மகரத்துக்கு வந்திருக்கார். இருந்தாலும் அது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு மீண்டும் ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அமைக்க போகுது. மறு வாழ்க்கை அது மாதிரி அமையும், நல்லபடியாக அமைய போகுது. அதுதான் இப்போ உள்ள காலகட்டத்தில் நடக்க போகுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எங்கேருந்து அந்த தைரியம் துணிச்சலெல்லாம் வந்துடாது, அந்த மாதிரி வந்து சேரும். செய்ய முடியாத வேலைலாம் செஞ்சிருவீங்க, காரிய சாதனை படைப்பீங்க, எல்லாற்றிலும் வெற்றி காணுவீங்க. இதெல்லாமே நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு முக்கியமான ஒரு உறவு மூலிமா ஒரு உதவி வந்து கிடைக்கும். அது மூலிமா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையே மாற்றப்படும். இது மாதிரி திடீர் அதிர்ஷ்டமாக நடக்கும். இது எதிர்பாராத உதவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அது வந்து நடக்க போகுது உங்களுக்கு. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். தந்தை வழி ஒரு பலப்படும். தந்தை வழி உறவில் இருக்கிற பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்ந்து அது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. தந்தையாரும் உங்களுக்கு அன்பாக ஆதரவாக இருப்பார். இது வரைக்கும் சண்டை போட்டு பிரச்சனையாக இருப்பார். இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார், உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்வார். அவர் இல்லைன்னா கூட அவர் வழி உறவில் இருக்கவங்க செய்வாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் நிறைய யாத்திரைகள்லாம் போயிட்டு வருவீங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் புண்ணிய நதிகள் ஓடக்கூடிய இடத்தெல்லாம் போயிட்டு வரலாம். அங்கே ஸ்நானம் பண்ணிவிட்டு அங்குள்ள இறை தெய்வங்களை வணங்கிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நல்லது நடக்கும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு சகோதர சகோதரி மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. பூமி லாபம் கிடைக்கும். வீடு கட்டாமல் இருந்தீங்கன்னா வீடு கட்டுவீங்க. கட்டி பாதியில் நின்றுந்தா கூட அந்த திருப்பி வந்து முடித்து அதை கிரகப்பிரவேசம் பண்ணிவிடுவீங்க. இது மாதிரிலாம் ஒரு நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. சுபகாரிய முயற்சி கண்டிப்பாக பலிதமாகும். கல்யாணம் பண்ணுறதுக்கும் அது மாதிரி நிச்சயம் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்கும். இது மாதிரிலாம் பெரியவங்களுக்கு முன்னாடி இருந்து எல்லாம் நடத்தி கொடுப்பாங்க. இதெல்லாமே வந்து நல்ல விஷயமா நடக்க போகுது உங்களுக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான் வந்து நீதி தவறாதவர், நேர்மை மிக்கவர், உண்மை சொல்பவர்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இப்போ உள்ள காலகட்டங்களில் நீங்கள் அந்த பலனை நீதி, நேர்மை, குணம் தவறாமை, உண்மையை பேசுகிறது, பொய் சொல்லாமல் இருக்கிறது, மற்றவங்களை ஏமாற்றாமல் இருக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ உள்ள காலகட்டங்களுக்கு உங்களுக்கு நல்ல பலன் ஏற்பட போகுது. நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. உங்களுக்கு வந்து குழந்தைகள், குடும்ப, மனைவி வகையில் சந்தோஷமான போக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனைவி மூலிமா அவங்களுடைய திறமைகள் வெளிப்படும். அவங்களுக்கு பிரபலமாவாங்க. அவங்க மூலிமா பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை குட்டிகள் மூலியமாகவும் உங்களுக்கு பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். கல்வியில் தேர்ச்சி பெறுவாங்க. கவனமாக இருப்பாங்க. அவங்கவுங்க வேலையெல்லாம் அவங்க கவனமாக இருப்பாங்க.
நீங்களும் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இது மாதிரி தான் நடக்கும் இந்த காலகட்டங்கள். அதனால் மகராசிக்காரங்களுக்கு வந்து எல்லாமே இப்போது நல்ல விஷயமாக தான் நடந்துட்டுருக்கு, நடக்க போகுது. அப்போது நீங்கள் முன்னேற்றமான வாழ்க்கையில் தான் போக போகிறீங்க. அதுக்குண்டான தூண்டுகோலாக உங்கள் நட்பு உறவு எல்லாமே வந்து சேருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்போது சிவனுடைய வழிபாடு கண்டிப்பாக சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமையில் சிவன் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் போற்றி ஒரு 11 விளக்கு சிவனுக்கு ஒரு சனிக்கிழமை பண்ணால் போதும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.